செல்ஃபி எடுத்துருங்க. இப்பயாவது வா.
நானே அந்த பேர் சட்டசாவடி.
அவர் ஏதோ
மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் கொண்டையம்பட்டி கிராமத்திலிருந்து நாகேஸ்வரன் பேசுகிறேன், சமூக ஆர்வலர். இந்த கிராமத்துக்கு அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து மதத்தினரும் பயன்படுத்துகிற மாதிரி அரசு சார்பாக மாவட்ட கவுன்சில் நிதியிலிருந்து 5.5 லட்சம் ஒதுக்கி ஒரு நல்ல அடிப்படையில் ஒரு சமுதாய சாவடி கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த கிராமத்தில் இருக்க திமுக சேர்ந்தவர்களும் கிராம கமிட்டி என்று சொல்லிக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் மட்டும் அரசு சார்பாக வைக்கப்பட்ட கல்வெட்டை அகற்றிவிட்டு உள்ளே வந்து தாந்தோணித்தனமாக அவரது சௌரியத்திற்கு சட்டவிரோதமாக ஒரு கல்வெட்டை வைத்து பொதுமக்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இந்த சாவடி கட்டினதை பூட்டு போட்டு ஒரு சிலர் ஆக்கிரமம் பண்ணி வச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே தலைவர் யாரை கேட்டாலும் சரி, டிஎம்கே லோக்கல் கவுன்சிலர் லோக்கல் கிளை செயலாளர் இருக்காரு. அங்க இருக்க கல்வெட்டில் இருக்க பேர் பெரும்பான்மையான வந்து டிஎம்கே சார்ந்தவங்க. அது எப்படி தான் பண்றாங்கன்னு தெரியல. அரசு திட்டத்தை வந்து எதிர்த்து அரசு கல்வெட்டை மறைத்து மக்களுக்கு சட்டவிரோதமாக இந்த சாவடியை பூட்டி வைத்துள்ளார்கள். இதனால் மாற்று மதத்தினர் மனதும் புண்பட்டுகிறது. எங்க ஊர்ல வந்து கிறிஸ்டின், முஸ்லீம் அனைத்து ஜாதியினரும் வாழ்ந்து வருகிறோம், ஒற்றுமையோடு வாழ்ந்து வருகிறோம். இதுவரை எந்த பிரச்சனையும் எங்களுக்குள்ள இல்லை. எங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தும் விதமாக ஒரு சிலர் திட்டமிட்டு செயல்பட்டு ஒரு குளறுபடி ஏற்படுத்தி வர்றாங்க. அதனால பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் இதுல தலையிட்டு உடனடியாக இந்த சாவடியை திறந்து விட வேண்டும். அனைத்து மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் பயன்பாட்டுக்காண்டி வந்து இந்த சாவடியை திறந்து விட்டு உள்ள சட்டவிரோதமாக வைக்கப்பட்ட கல்வெட்டை அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.